திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்துழ நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை மடிக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடு சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேருடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி எல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் பெற்ற நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள் நினைந்து வாழ்த்திடுவாம்.
போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். ஆடித்திங்கள் 24ஆம் நாள், பொது ஆண்டு 2025 ஆகஸ்ட் 9 சனிக்கிழமை, நிறைநிலா பிற்பகல் 2:30 மணி வரை, திருவோணம் விண்மீன் பிற்பகல் 4 மணி வரை. அருட்பணுவல் 95வது திருக்குறள். பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவர்க்கு அணிகலமற்று பிற. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. விண்ணுலாவும் நெறி வீடு காட்டும் நெறி மண்ணுலாவும் நெறி மயக்கம் தீர்க்கும் நெறி தென்னிலா வெண்மதி திண்டு தேவன்குடி அண்ணல் ஆனேருடை அடிகள் வேடங்களே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. திங்களுச்சி மேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்களுச்சி எம்மிறைவன் என்றடியே இறைஞ்ச தங்களுச்சி யாழ் வணங்கும் தன்னடியார்க்கு எல்லாம் நங்களுச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. பொய்கை ஆழ்வார், வண்ணச்சிரம் தண்டபாணி சுவாமிகள், குழுமியானந்த சுவாமிகள், செப்பறை கூத்தனாதி அருளாளர்களோடும் திருமுல்லைவாயில், வடமுல்லைவாயில், புலியூர் கானாட்டாம்புலியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவோணம் விண்மீன் ஏழாம் திருமுறை. மட்டுலா மலர் கொண்டடியினை வணங்கும் மானிதன் மேல் மதியாதே கட்டுவான் வந்த காலனை மானக்காளினால் ஆறுயிர் செகுத்த சிட்டனே செல்வத் திருமுல்லை வாயில் செல்வனே செழுமறை பகந்த பட்டனே அடியேன் படுதுயர்களையாய் பாசுபதாபரஞ்சுடரே. சிவஞான போதம். அவனபளதியனும் அவை மூவினமையின் தொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 34. என்றும் வீடடைந்தவர் இருமாக்க யான் இறப்பை விட்டு அகலாமல் நின்றுதான் தலை சாய்க்கவோ நெஞ்சே நினை துணையாகக் கொண்டு நன்றி நீ இதற்கு என் செய்கேன் சாபனோ நான் எனல் இலையானால் ஒன்று செய் மலக்குடில் இதில் அவாவை நீக்கு உமாபதி தரும் வீடே. பதிற்றுப்பத்தந்தாதி 26. வாய்மை என்பது அவாவின்மை எனும் மறையை உளம் கொள்ளும் மரபாலேற்று தூய்மையாம் துறவதனால் அவாயின்மை நிலை எய்தத் தொடர்ந்து கூறி ஆயும் நூல் சதகமும் தீபமும் என் மெய்மை ஆற்றலாலே தோய்ந்து உணர் வாழ்வருள் பேரை திருத்தலத்தின் தூய வாழ்வே என ஓதி துதித்து அகம் நெல்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்தநாள் காணும் புலவர் காளியப்பனின் மகள் இந்துமதி, தமிழ்துறை தலைவர் நடராஜனின் மனைவி கபிலா அருள்ஞானம், இலக்கியவியல் திவ்யா, பூஜா, மலர்வழியின் அண்ணா மகன் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். போர், பகை, வன்முறை, கலகம் போன்றவற்றில் ஈடுபடக்கூடிய அன்பர்களும் இந்த நலங்களை பெற்று அமைதியுடனும் அன்புடனும் ஒற்றுமையுடனும் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேரவுடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி எல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் நாற்றெரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள் இணைந்து வாழ்த்திடுவாம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.